அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது அஹ்லாக் மற்றும் ஆதாப் தொடர்பான வகுப்பு. அஹ்லாக் என்று சொன்னால் நற்குணங்கள், ஆதாப் என்று சொன்னால் ஒழுக்கங்கள். மார்க்கத்திலே அன்பார்ந்தவர்களே, இந்த நற்குணங்களுக்கும் ஒழுக்கங்களுக்கும் அஹ்லாக்குக்கும் ஆதாபுக்கும் மிக அதிகமான முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. அஹ்லாக் பொறுத்தவரையில், நற்குணங்கள் பொறுத்தவரையில் ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய நற்குணங்கள் தான் அவரை மனிதராக ஆக்குகிறது. மனிதனுக்கும் மிருகங்கள் போன்ற உயிரினங்களுக்கும் மத்தியில் உள்ள ஒரு அடிப்படை வித்தியாசம் என்ன? இந்த நற்குணங்களும் ஒரு அடிப்படை வித்தியாசம். பல வித்தியாசங்களுக்கு மத்தியில் நற்குணங்களும் என்னது? மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் மத்தியில் உள்ள ஒரு அடிப்படை வித்தியாசம். நற்குணம் என்று சொன்னால் சக மனிதர்களோடு நடந்து கொள்ள வேண்டிய அழகிய வழிமுறை. அதில் பல விஷயங்கள் உள்ளடங்கும். இந்த விஷயம் என்ன மிருகங்களிடத்தில் எதிர்பார்க்க முடியுமா? மிருகம் என்ன, சக மிருகங்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், அதெல்லாம் அந்த மிருகங்களுக்கு தெரியுமா? ஒருபோதும் கிடையாது. ஆக மிருகங்களை விட்டு மனிதர்களை வேறுபடுத்தி காட்டக்கூடிய பல விஷயங்களிலே பகுத்தறிவு, அதே போல திட்டமிடுதல் போன்ற பல விஷயங்கள் மனிதனை மிருகங்களை விட்டு வேறுபடுத்தி காட்டுகிறது. அதற்கு மத்தியில் இந்த குணங்களும் நற்குணங்களும் ஒரு அடிப்படை விஷயமாகும். ஆக அன்பானவர்களே, மனிதன் என்று சொன்னாலே நற்குணங்கள் அவசியம் இருக்க வேண்டும். இப்படி இருக்க மார்க்கம் நமக்கு அந்த நற்குணங்களை சொல்லித் தருகிறது என்று சொன்னால் டிஃபால்ட்டாகவே நற்குணங்களை கடைபிடிக்க வேண்டும். அதில் மார்க்கமும் நமக்கு அதை ஒவ்வொரு நற்குணத்தையும் சொல்லித் தருகிறது என்று சொன்னால் அவசியம் நாம் நற்குணங்களை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆக சக மனிதர்களும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது, எப்படி இருக்க வேண்டும் என்கிற இந்த விஷயங்கள் தான் நற்குணங்கள். இந்த நற்குணங்களுக்கு மார்க்கத்தில் கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் என்ன என்று பார்த்தால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமிக்கு தூதராக ரசூலாக அனுப்பப்பட்ட அடிப்படை நோக்கம் என்னது? மக்களுக்கு ஏகத்துவ கொள்கையை சொல்லித் தருவது. இந்த ஏகத்துவ கொள்கைக்கு நேர்மாறான இணை வைப்பை விட்டு, ஷிர்கை விட்டு மக்களை தடுப்பது, இதுதான் அடிப்படை நோக்கம். இது நமக்கு தெரியும்.
அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட ஒரு முக்கியமான நோக்கம்தான் மக்களுக்கு நற்குணங்களை போதிப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார், தன்னுடைய வருகைக்கான ஒரு நோக்கத்தை விளக்கும் விதமாக, இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், சிறந்த நற்குணங்களை முழுமைப்படுத்துவதற்காக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். நற்குணங்கள் இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிகளின் ஒரு அடிப்படை நோக்கம். ஆகவேதான் அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் நாளில் இருந்து, தூதராக்கப்பட்ட முதல் நாளில் இருந்து, தன்னுடைய பணியை ஆரம்பித்த நாளில் இருந்து மக்களுக்கு கொள்கையை எடுத்துச் சொன்னார்களா இல்லையா? அதே போல்தான் அந்த ஆரம்ப காலத்தில் இருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு நற்குணங்களையும் சொல்லித் தந்தார். சரி, முதலில் கொள்கையை சொல்லித் தரலாம், சில வருடங்களுக்கு பிறகு நற்குணங்களை சொல்லித் தரலாம் என்று செய்யவில்லை. மாறாக கொள்கையை சொல்லித் தரும் அதே நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணங்களையும் சொல்லித் தந்தார். ஆகவேதான் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் நபியுடைய அழைப்பு பணி, ரசூலுடைய அழைப்பு என்னவாக இருந்தது என்பதை சொல்லும் விதத்திலே நபிகள் நாயகம் அழைப்பு பணி ஆரம்பித்து ஒரு மூணு நாலு வருடம் இருக்கும். நிறைய பிரச்சனைகள் மக்காவிலே. அப்போது சில நபி தோழர்கள் மக்காவை விட்டு எத்தியோப்பியா அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து இடம்பெயர்ந்து சென்றார்கள். அங்குள்ள அரசர், உங்களுடைய தூதர் முகமது என்ன சொல்கிறார், அவருடைய அழைப்பு என்ன, அவருடைய போதனைகள் என்ன என்று கேட்க, ஜாஃபர் என்கிற ஒரு நபித்தோழர் ரசூலுடைய அழைப்பின் சாராம்சத்தை அந்த அரசனுக்கு முன்னால், எத்தியோப்பியாவுடைய அபிசீனியாவுடைய அரசனுக்கு முன்னால் பதிவு செய்கிறார்கள். அதில் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன? நாங்கள் சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தோம், இறந்த விலங்குகளை எல்லாம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் தான் நம்மில் ஒருவராக முகமது தூதராக வந்தார். அவர் சிலைகளை வணங்கக்கூடாது என்று சொல்கிறார், இறந்த விலங்குகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார், உறவுகளை துண்டிக்க கூடாது, மாறாக உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்று சொல்கிறார் என்று சில விஷயங்களை சொன்னார்கள். அதை கவனித்து பார்த்தால் ஷிர்கு செய்யக்கூடாது என்று சொல்கிறார், இது கொள்கை. உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்று சொல்கிறார், இது என்னது? அஹ்லாக், நற்குணம். ஆக அன்பார்ந்தவர்களே, ஆரம்ப காலத்திலிருந்தே நபிகள் நாயகம் இந்த நற்குணத்தையும் மக்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார் என்று சொன்னால் நற்குணம் எவ்வளவு அவசியம் என்று பாருங்கள். ஆகவேதான் சமீப காலத்தில் வாழ்ந்த ஒரு அறிஞர், இஸ்லாமிய அறிஞர் ஷேக் அல்பானி என்பவர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், நான் இந்த சமூகம் சீர்கெட்டு போகாமல் நேர்வழியில் இருக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்றால் கொள்கை அவசியம் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், இந்த சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கொள்கையும் நற்குணங்களும் அவசியம் என்று கொள்கைக்கு அடுத்தபடியாக செகண்டியாக நற்குணத்தையும் சேர்த்துக் கொள்கிறார். ஆக இது உண்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு நாம நமக்கு தரக்கூடிய ஒரு பாடம் இதுதான். கொள்கை, கொள்கைக்கு அடுத்தபடியாக நற்குணங்கள், இந்த இரண்டுக்காக நாம் அதிகமாக என்ன செய்ய வேண்டும்? சமூகத்திலே உழைப்பு செய்ய வேண்டும். இதுதான் ரசூலுடைய வாழ்க்கை வரலாறுடைய சாராம்சம். மார்க்கத்திலே இந்த நற்குணங்களுக்கு மக்களோடு நல்ல விதத்தில் நடந்து கொள்வது, நல்ல விதத்தில் பழகுவது, யாரையும் கஷ்டப்படுத்தக் கூடாது என்கிற இந்த நற்குணங்கள் எவ்வளவு அவசியம் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நற்குணங்களை முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சத்திய தூதர் என்பதற்கு சான்றாக, ஒரு ஆதாரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை ஆக்குகிறான் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். ரசூலுடைய நற்குணங்களை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சத்திய தூதர் என்பதற்கு சான்றாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஏன்? நற்குணம் இல்லாதவர் ஒரு தூதராக இருக்க முடியுமா? ஒரு நல்ல மனிதராக இருக்க முடியாது. அவர் எப்படி தூதராக இருக்க முடியும் நற்குணம் இல்லாதவர்? ஆ, முகமது உயர்ந்த நற்குணம் படைத்தவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஒரு சத்திய தூதர் தான் என்று அவருடைய சத்திய தூதுத்துவத்துக்கு ஆதாரமாக அல்லாஹ் அவருடைய நற்குணங்களை பதிவு செய்கிறான். ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காஃபிர்கள் ரசூலை பார்த்து பைத்தியக்காரர், இவர் ஒரு கவிஞர், இவர் தூதர் இல்லை என்றெல்லாம் சொன்ன பொழுது அதை குர்ஆன் எல்லாம் அல்லாஹ் பதிவு செய்கிறான். அதை சொல்லும் பொழுது அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நபியே இவர்கள் சொல்வது போல் உங்களுக்கு பைத்தியம் எல்லாம் கிடையாது, மாறாக அல்லாஹ்வுடைய அருளால் நீங்கள் உயர்ந்த நற்குணங்களில் இருக்கிறீர். வ இன்னக லஅலா குலுகின் அதீம், நீங்கள் உயர்ந்த நற்குணங்களில் இருக்கிறீர். இதர்த்தம் உயர்ந்த நற்குணங்களில் இருக்கக்கூடிய இவர் சத்திய தூதர், பொய் சொல்பவரும் அல்ல, பைத்தியக்காரரும் அல்ல. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக நபிகள் நாயகம் இந்த காஃபிர்களை பார்த்து சொல்கிறார்கள், லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லி அஃபலா தஅகிலூன். இதற்கு முன்பு நான் ஒரு காலகட்டம் நாற்பது வருடங்கள் உங்களுக்கு மத்தியில் தானே நான் வாழ்ந்திருக்கிறேன். நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய குணம் என்ன, என்னுடைய அஹ்லாக் என்ன, எல்லாமே உங்களுக்கு என்னுடைய பயோடேட்டா ஃபுல்லா தெரியுமே, டீடைல்ஸ். அப்படி இருக்க உங்களுக்கு அறிவு இல்லையா? இப்போது நான் வந்து சொல்லும் பொழுது என்னை பொய்யர் என்று எல்லாம் சொல்கிறீர்களே, உங்களுக்கு அறிவு இல்லையா? ஆக தன்னுடைய அந்த பாஸ்ட் வாழ்க்கையை, நற்குணம் நிறைந்த அந்த வாழ்க்கையை ஆதாரமாக ரசூல் அவர்கள் பதிவு செய்கிறார். ஆக அன்பார்ந்தவர்களே, நற்குணம் மிக மிக அவசியம். நற்குணம் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு தன்மை அம்சத்தையும் நாம் கடைபிடித்து நடக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அன்பார்ந்தவர்களே, ஆதாப், ஒழுக்கங்கள். ஒழுக்கங்கள் என்று சொன்னால் டிசிப்ளின். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஒழுங்குமுறையோடு டிசிப்ளினோடு செய்வதுதான் எனது ஆதாப், அதப் எனப்படும். இதற்கு மார்க்கத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதற்காக சில உதாரணங்களை பாருங்கள். மார்க்கத்தில் எல்லாம் நமக்கு தொழுகை என்கிற ஒரு வணக்கத்தை விதித்திருக்கிறார். அந்த தொழுகையில் எவ்வளவு டிசிப்ளின் பாருங்கள். அல்லாஹ் அக்பர், கை கட்டிவிட்டால் இங்க அங்கு பார்க்க கூடாது, இங்கிருந்து நடந்து போகக்கூடாது, கீழே பார்த்து கண்ணியமாக நிற்க வேண்டும், இறுதி வரை இப்படிதான் பார்க்க வேண்டும் என்று ஒரு வழிமுறை இருக்கிறது என்று சொன்னால் இது என்னது? இதுதானே டிசிப்ளின்.
சரி, இந்த வணக்கத்தை குறிப்பாக ஒரு இமாமை பின்தொடர்ந்து தொழுதால் அதில் இன்னும் டிசிப்ளினுக்கான பல பாடங்கள். இமாம் என்ன செய்கிறாரோ அப்படியே தான் செய்யணும், பின்தொடர வேண்டும். இஷ்டத்துக்கெல்லாம் இமாமுக்கு பின்னால் தொழ முடியாது. அவ்வளவு டிசிப்ளினாக தொழ வேண்டும், அவ்வளவு டிசிப்ளினாக நிற்க வேண்டும் சஃபில் வரிசை. அவர் ஒரு பேச்சுக்கு தொழுகை மிஸ்டேக் செய்து விட்டாலும் அதை நினைவூட்ட வேண்டும். ஆனால் அவர் அதை புரிந்து கொள்ளவில்லை அல்லது அவர் சரியாக தொழுவதாக நினைக்கிறார் என்று சொன்னால் அவர் தவறாக தொழுதாலும் அவரோடு தொழ வேண்டும். தொழுகை முடித்த பிறகுதான் அந்த தவறை சரி செய்து என்ன செய்ய வேண்டும் அதை செய்யும். இதெல்லாமே டிசிப்ளின் தொடர்பான சட்டங்கள் தானே. ஒரு ஒழுங்குமுறை இல்லாமல் இஷ்டத்துக்கு ஒருவர் நிற்கிறார், ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், சில பேர் சரியா தொழுகிறார், சில பேர் மிஸ்டேக்கில் அந்த இமாமை பின் பெற்றுகிறார். இந்த டிசிப்ளின் இல்லாத வணக்கமே கிடையாது. டிசிப்ளினோடு தொழ வேண்டும் என்கிறதற்கான ஒரு சட்டம் தான் இந்த விஷயம் எல்லாமே. ஆக இந்த தொழுகை நமக்கு டிசிப்ளின் சொல்லி தருகிறது. ஹஜ்ஜுடைய கடமைகள், உம்ராவுடைய கடமைகள் எல்லாமே டிசிப்ளின். சரி, வணக்கம் மாத்திரமல்ல, சாப்பிடுவதாக இருந்தாலும் நபிகள் நாயகம் அதில் நமக்கு டிசிப்ளினை சொல்லித் தருகிறார். ரசூல் அவர்கள் மற்றும் சஹாபாக்கள் உட்கார்ந்து ஒரே தட்டில் நாலைந்து பேர் சாப்பிடுவார்களா இல்லையா? அப்படி சாப்பிடும் பொழுது ஒருவர், ஒரு சிறுவர் சஹாபி ஓடி வந்து கையை போடுகிறார். ரசூல் கையை பிடித்து சொன்னார், அந்த சிறுவனுடைய கையை பிடித்து, யா குலாம், சிறுவனே, சம்மில்லா பிஸ்மில்லா என்று சொல். வந்து அப்படியே ஒரு மிருகம் மாதிரி சாப்பிடக்கூடாது, பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும், பிஸ்மில்லா என்று சொல். குல்பி யமீனி, இடது கையால் சாப்பிடாதே, வலது கையால் சாப்பிடு. குல்பிமா எலி, ஒரு தட்டில் பல பேர் உட்கார்ந்து சாப்பிட்டால் பிறர் உடைய உணவில கை வைக்கக்கூடாது, தனக்கு அருகில் இருக்கக்கூடிய உணவை எடுத்து சாப்பிட வேண்டும். இதுதான் டிசிப்ளின். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் மார்க்கம் நமக்கு டிசிப்ளினை சொல்லித்தரும். இபாதத், சாப்பிடுவது, ஆடை அணிவது, சபையில் உட்கார்வது, வீட்டில் எப்படி இருக்க வேண்டும், வீதியில் நடந்து போனால் எப்படி, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒழுங்குமுறைகள், ஒழுக்கங்கள், ஆதாபுகள் மார்க்கத்தில் நமக்கு சொல்லித்தரப்பட்டுள்ளது. அதை நாம் அறிந்து அஹ்லாக்கோடு ஒழுக்கங்களோடு நாம் ஒரு சுத்தமான ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் இஸ்லாத்தின் போதனைகள் பிரதிபலிக்க வேண்டும். அவ்வாறு நாம் இருந்தால் அதுவே முஸ்லிம் அல்லாத மக்களை இஸ்லாத்தின் பால் அழைக்கக்கூடிய மிக மகத்தான தாவா, அழைப்பு பணி. அல்லாஹ் நமக்கு அந்த வாக்கியத்தை தருவானாக. அடுத்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் நற்குணங்களுடைய சிறப்பு சிறப்புகள் என்ன மார்க்கத்தில் என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் சில முக்கியமான தகவல்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.